ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒழுக்கமுடைமை அப்படின்ற அதிகாரத்தில் இருந்து இரண்டாவது திருக்குறளை பார்க்க போகிறோம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இந்த திருக்குறளோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒழுக்கத்தை போல சிறந்த துணை வேறு எதுவும் இருக்க முடியாது. எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கத்தை போல ஒரு சிறந்த துணை இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை காப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. இருந்தாலும் அந்த ஒழுக்கத்தை நாம் விரும்பி காத்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் இந்த திருக்குறளோட பொருள். மீண்டும் குறள்: பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும் அப்படின்றது பொருள். மீண்டும் அடுத்த குறளில் உங்களை சந்திக்கிறேன்.